Hi hello friends, welcome to Vinu Garden. இந்த லாங் வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு மகத்துவமான லிக்விட் Fertiliser தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன Fertiliser அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன லிக்விட் Fertiliser அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம தோசை இட்லி மாவு தான். அது ஆனால் ஃப்ரெஷ் மாவை எடுத்துக்க வேண்டாம், அது ஒரு புளிச்ச மாவாக இருக்கணும். ஏன்னா நம்ம வேஸ்ட்டு புளிச்சிடுச்சு மாவு அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும் போது தான் அந்த அப்படிப்பட்ட ஒரு மாவை தான் நம்ம ரோஜா செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நல்லாவே புளிச்ச மாவு வந்துட்டு ரோஜா செடிகளை நல்லா நுண்ணுயிர்களை வந்து பெருக்கும். அப்படி நுண்ணுயிர்களை பெருக்கும் போது வேர் ஊனி ரோஜா செடிகளுக்கு வேர் சத்து அதிகமாக வரும். வேர் சத்து அதிகமாக வரும்போது நிறைய மொட்டுக்களும் பூக்களும் பூக்கும் ரோஜா செடியில். இது நான் என்னோடய plants கொடுத்து பார்த்துட்டு அதோட ரிசல்ட்டு க்ளீனாக கிடைச்ச பின்னாடி தான் உங்களுக்கு இதை நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் நீங்களும் இதை மறக்காமல் உங்கள் வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி நம்ம ரோஸ் plants கொடுக்கணும் வந்து பார்த்துட்டிங்கன்னா, புளிச்ச மாவு எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பங்காக பிரித்து எடுத்துக்கோங்க. ஒரே பங்கில் நிறைய தண்ணி கலந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா ஒரு கட்டத்தில் நோய் தாக்குதலுக்கு ரோஜா செடியை ஆளாயிடும். அதனால் ரெண்டு பங்காக பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டு 10 செடிக்கு போல் 10 லிட்டர் தண்ணின்னு கலந்துக்கோங்க. அதே மாதிரி மீதி இருக்கிறதுக்கும் அதே மாதிரி 10 லிட்டர் தண்ணி போல் கலந்து விட்டுட்டு ரோஜா செடிகளுக்கு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய பூக்களும் மொட்டுக்களும் வைக்கும் உங்கள் செடியில். அதோடைய லைவ் ரிசல்ட்டு இந்த லாங் வீடியோலேயே வந்துட்டு நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் மறக்காமல் வியூ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Vinu Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.